அம்மாக்கள் தினம். இனிய உலக அன்னையர் தினம். அம்மா, நீயே ஒரு கவிதை. என்னை இம்மண்ணில் விதையாய் விதைத்த கவிதை. நான் மட்டும் வள்ளுவனாய் பிறந்திருந்தால் இரு அடிகளில் உன் சிறப்பை சுருக்கமாய் உலகிற்கு விளக்கியிருப்பேன் உன் சிறப்பை. நான் மட்டும் சமண முனிவராய் பிறந்திருந்தால் நான்கு அடிகளில் விளக்கமாய் விளக்கியிருப்பேன் உன் அன்பை. சாமானிய மனிதனாய் பிறந்ததால் என்னவோ உன்னை பற்றி எழுத கடலும் கருணையும் ஆகாயமும் மழையும் உன் அன்பை என்னிடம் சொல்லி காட்டுகிறது. என் மனம் உன்னை பற்றிய வியப்பில் விளங்க முடியாத காவியமாய் அம்மா நீ எனக்கு விடை தெரிந்த ஓவியம். இந்த கவிதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Nithisha.